வணக்கம். மகாலட்சுமி பத்திரப்பதிவு, செம்பனார் கோவில். சார், தாத்தா என் பேரில் ஒரு உயில் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த உயிலை வந்து என் பையன் பேரில் எழுதி கொடுக்கணும். அதுக்கு என்ன நான் செய்யணும்? ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். தாத்தா உங்கள் உயில் எழுதி வச்சுருக்காரு இல்லையா, அந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிங்க. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பேரில் பட்டாவை மாற்றுங்க. கணேசமூர்த்தின்னு வச்சுப்போம் உங்கள் பேர். கணேசன் பேரில் அந்த சொத்துக்குண்டான பட்டாவை மாற்றுங்க. தாத்தாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சர்டிஃபிகேட்டு கம்பல்சரி வேணும். சில பேர் அதெல்லாம் தேவையில்லை, டைரெக்டாக பத்திரம் இருக்குது, டைரெக்டாக பட்டா இருக்குது, நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அது முறை கிடையாது. தாத்தாவுக்கு நீங்கள் தான் பேரனுங்கிறது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? அதனால் வாரிசு சர்டிஃபிகேட்டு கம்பல்சரி வேணும், டெத் சர்டிஃபிகேட்டு கம்பல்சரி வேணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, மேலும் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்னுடைய மற்றொரு யூடியூப் சேனல், அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அதோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்கும்போதே கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அழுத்திட்டு பாருங்கள். நிறைய பேர் தாத்தா என் பேரில் எழுதி வச்சுட்டாரு, அப்போ போதும், தாத்தா செத்தா என்ன, அதை அப்படியே விட்டுருவான், அவர் தான் இப்போ இறந்துட்டார்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க, விட்டுடுறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. தாத்தா இறந்துட்டாருன்னா தாத்தாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டும் உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எல்லாம் அவருடைய வாரிசு தானுங்கிறத வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கணும். மறக்காமல் இதை செய்யுங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு இந்த சொத்தை பரிமாற்றம் செஞ்சு கொடுக்கலாம். சரி, ஒருவேளை தாத்தா எழுதி கொடுத்த பத்திரம் இல்லை, தொலைஞ்சிடுச்சு, என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. முதல்ல அந்த உயில் ஆவணத்துக்கு நீங்கள் தான் வாரிசுதாரர்னு சொல்லி சர்டிஃபிகேட்லாம் காமிச்சு நகல் ஆவணம் எடுக்கணும், வில்லங்கச் சான்று எடுக்கணும். அதை எடுத்துட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, சார் இது போல் எங்கள் தாத்தா எழுதி கொடுத்த உயில் ஆவணம் தொலைஞ்சிடுச்சு, தொலைஞ்சதா எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சில ப்ராசஸ் பண்ணுவாங்க, சில வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, விளம்பரம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து உண்மைதான், இந்த நபர் பெயரில் உள்ள அந்த சொத்து ஆவணம் தொலைந்தது உண்மைதான்னு ஒரு சர்டிஃபிகேட் காப்பி கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டையும் இந்த நகல் ஆவணத்தையும் இந்த வில்லங்க சான்றையும் வச்சு நீங்கள் உங்கள் பையனுக்கு இந்த சொத்தை பரிமாற்றம் செஞ்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.